Kanchipuram மாவட்டம் குமரக்கோட்டத்தில் முருகனை தரிசிக்க பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். அலகு குத்தியும் காவடி ஏந்தியும் தேரினை வடம் பிடித்து இழுத்து பக்தர்கள் வழிபாடு மேற்கொண்டு வருகின்றனர். அதன் நேரலை காட்சியை பார்த்து கொண்டு வருகிறோம். அரோகரா முழக்கங்களுடன் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் பூபாலன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். பூபாலன், வணக்கம், விவரங்கள்.
கண்டிப்பாக நவீனா, கோவில் நகரம் என அழைக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாநகரில் வீற்றிருக்கும் குமரகோட்டம் முருகர் கோவிலில் தைப்பூச திருநாளை ஒட்டி முருக பக்தர்கள் ஏராளமானோர் சாமி தரிசனம் செய்வதற்காக குவிந்து வருகின்றனர். குறிப்பாக சில பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை முன்வைத்து காவடி ஏந்தி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் நிறைவேறிய வேண்டுதல்களை பூர்த்தி செய்வதற்காக அலகு குத்தி, அதாவது நாக்கில் வேல் கூற்றி தேரினை வடம்பிடித்து உள்பிரகாரம் சுற்றி வந்து தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி வருகின்றனர். ஒழுங்கு அதிக மக்கள் கூடி வருவதால் ஒழுங்கு நடைமுறையை மேற்கொள்வதற்காக கோவில் நிர்வாகமானது கூட்டமாக வரும் பக்தர்களை வரிசையில் படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் பக்தர்கள் முழுவதும் கோவில் வெளிப்பிரகாரத்தை சுற்றி வந்து சாமி தரிசனம் செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடானது செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட வரிசையில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற ஒரு பக்தி கோஷத்துடன் தற்போது சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தைப்பூச திருநாளை ஒட்டி முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று உற்சவ மூர்த்தியான முருகப்பெருமான் மற்றும் வள்ளி தேவானை தாயார்களுடன் எழுந்தருளி உட்பிரகாரத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி பூபாலன்.